வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் காணப்போகிறோம். ஏன் நாம் பைபிளை பின்பற்ற வேண்டும்? இந்த உலகம் குழப்பங்களால் நிறைந்தது. துக்கம், பயம், ஏமாற்றம், தவறுகள். எங்கே செல்வது? யாரை நம்புவது? அந்த நேரத்தில் பைபிள் ஒரு வெளிச்சமாக அமைந்தது. பைபிள் யார் பின்பற்றுகிறார்கள்? தேவனில் நம்பிக்கை உள்ளவர்கள், வாழ்க்கையில் சுதந்திரமாக வாழ விரும்புபவர்கள், உண்மையான சத்தியத்தை தேடுபவர்கள், பாவத்திலிருந்து விடுதலை தேடுபவர்கள். பைபிளை பின்பற்றுவதால் எங்கள் வாழ்க்கையில் நீண்ட கண்ணோட்டம் கிடைக்கிறது. மன அமைதி, பாதுகாப்பும் வழிகாட்டுதலும், குழப்பங்களில் ஒளி, கடவுளுடன் உறவு, இவை அனைத்தையும் நாம் பெறலாம். மற்றும் நாம் பைபிளை பின்பற்றினால் நாம் பெறக்கூடியதை விட உயர்ந்ததை பெறுவோம். உலகப் புகழ்பெற்ற மக்கள் பைபிளை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் பைபிள் பற்றி என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் சொல்வது ஒன்று: இந்த வேதாகமம் என் வாழ்க்கையை மாற்றியது. பைபிள் ஒரு புத்தகம் அல்ல, அது ஒரு ஜீவன். அங்கு உங்கள் கேள்விகளுக்கு பதில் இருக்கிறது. நாள்தோறும் வாசித்தால் வாழ்க்கையே மாறும். நீங்களும் இயேசுவின் பணியில் பங்கு பெற விரும்புகிறீர்களா? அப்படியானால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பைபிள் வார்த்தைகள் பலருக்குச் செல்லும் வழியாக நீங்கள் இருப்பீர்கள். நம் தேவனின் மகிமைக்காக நாமும் இணைவோம்.